எங்க தப்பு நடக்குது, ஏன் இப்படி கூடிக்கொண்டே இருக்கிறது? எத்தனையோ கிட்டத்தட்ட 20 வருஷமா பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த சிறுதானியங்களை பற்றி இருக்கட்டும், இந்த உணவை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் 20 வருடங்களாக எழுதியும் பேசியும் செய்து கொண்டு வரோம். ஆனால் எங்கேயாவது சல்லுன்னு கீழே இறங்கிருச்சா அப்படின்னு பார்த்தா இல்ல, பயன்பாடு கூடி இருக்கிறது. இன்னைக்கு கம்பு, வரகும், தினையும், சாமையும், குதிரைவாளியும், காடைக்கண்ணியும் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிந்திருக்கிறது, பேசுபொருளாக இருக்கிறது. 2003ல மேடை ஏறி நான் திணை ராகின்னு பேசும்போது பெருசா தெரியாது. திணைன்னு பேசினாலே கிண்டலா கேட்பாங்க, என்ன சார் எந்த திணை, குறிஞ்சி திணையா, முல்லை திணையா, நெய்தலா, மருதமா என்று கேட்ட கூட்டம் உண்டு. இதே மேடையில பேசும்போது எதிர இருந்து எனக்கு கேட்டிருக்காங்க. அப்படி பேசிய காலம் இருந்து இல்ல இல்ல இன்னைக்கு நாங்க திணை பாயாசம் செய்திருக்கிறேன், இப்ப நான் வரும்போது ஒருத்தங்கம்மா நான் சிறுதானியத்துல உங்களுக்கு நிறைய கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பேசு பொருளா மாறி இருப்பதும், இந்த உணவுகள் வீட்டில் அன்றாடம் இல்லை என்றாலும் வாரத்துக்கு 2 நாள் பயன்படுறது அப்படின்னு வந்திருக்கிறது ஒரு பெரிய மாற்றம் தான். நான் மேடையில ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேதனையோடு திருச்செங்கோட பேசுவேன். என்னடா அது வேதனையோடு திருச்செங்கோட பேசுவேன், இந்த ஊர்ல ஒரு இட்லி இருந்துச்சு, குஷ்பு இட்லி அப்படின்னு. உங்கள கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கல்யாண வீடு ஆனா சாயந்தரம் ஆனா 1500 குஷ்பு இட்லி, 10,000 குஷ்பு இட்லின்னு வாங்குவாங்க. அந்த இட்லிக்கு ஒரு ஃபேமஸ் உருவாகி ஊர் உலகம் முழுக்க திருச்செங்கோடு குஷ்பு இட்லி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு உண்மையிலே வேதனையாகத்தான் இருந்துச்சு. அது என்ன இட்லியை ஏன் இப்படி வந்து ஒரு சோடா உப்பை போட்டு கெமிக்கலை போட்டு உப்பை வைக்கிறதுக்கு பேரு இன்னைக்கு இட்லி உப்பலா இருக்கும், அதுக்கப்புறம் கிட்னி உப்பிருண்டா, ஏன் இப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னு நான் வேதனையோடு பேசியது உண்டு. அதே சமயத்தில் இன்னைக்கு அந்த மாற்றம் மாறி இருக்கு. இங்க எங்க பார்த்தாலும் நேற்று ஒரு திருமண வீடு, இரவு சாப்பிடும்போது இங்க உள்ள திருமண வீடு எல்லாருக்கும் கம்பஞ்சோறு வைக்கிறாங்க, தயிர் சாதம் கம்பஞ்சோறு. அந்த மாற்றமும் திருச்செங்கோடுல வந்திருக்கு. அது நினைத்தால் அன்றைக்கு அப்படி இருந்தது, இன்றைக்கு இப்படி மாறி இருக்கிறது. தினம் வந்து ஒரு கல்யாண வீட்டுல இரவுல ஒரு கம்பஞ்சோறு போடுவதை தினசரி ஒரு திருமணத்தின் ஒரு ஒரு மிடுக்கான பெருமையான வழக்கமாக மாறி இருக்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த மாற்றம் மெல்ல நகர்ந்திருக்கிறது. அந்த மகிழ்வில் நானும் ரொம்ப பெருமிதமா நினைத்துக் கொள்கிறேன். பரவாயில்ல, மாறி இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் இது பத்தாது நண்பர்களே, இந்த மாற்றம் மட்டும் பத்தாது. நிறைய புரிதல்கள் நமக்கு மிக தெளிவாக வேணும். எது எனக்கான உணவு? ஏன் உணவை பத்தியே திரும்ப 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 பேசுறோம்னா, நம்மளுடைய இந்த பெருகி வரக்கூடிய இந்த புற்றுநோயா இருக்கட்டும், இல்ல கட்டுப்பாடு இல்லாமல் வரக்கூடிய சர்க்கரை நோயா இருக்கட்டும், ரெண்டு முக்கியமான காரணம். முதல் விஷயம் உணவு, இன்னொரு விஷயம் சுற்றுச்சூழல். சூழலில் இருக்கக்கூடிய மாசுக்களுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைய சேர்ந்து குரல் கொடுக்கணும், நிறைய சேர்ந்து மெனக்கெடணும். அது ஒரு தனி விஷயம். ஆனால் உணவு நம்ம கையில இருக்கிற விஷயம். நம்ம தினம் தினம் சாப்பிடக்கூடிய உணவு நம்ம கையில இருக்கு. நான் பேசும்போது அடிக்கடி சொல்றேன், நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள், நம்ம அடுப்பங்கரையில கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் 20 வருடங்களை தரும் நண்பர்களே.